இந்த பகுதியில் தண்ணீர் பிரச்சனை ரொம்ப முக்கியமான பிரச்சனையாக இருக்குது. ஆனைமலை நல்லாறு திட்டம் எப்போ செயல்படுத்தி கொண்டு வருவீங்க?
அண்ணே, எனக்கு தெரிஞ்ச இந்த திட்டத்திற்கு வந்து ஒரு பெரிய ஒரு எதிர்ப்பு இருப்பதாக நான் பார்க்கல. அதனால தான் தைரியமாக நாங்கள் சொல்லியிருக்கின்றோம், இதை நிறைவேற்ற வேண்டிய நேரம் வந்துருச்சு, நாங்கள் நிறைவேற்றோம். 1958 போட்ட ஒப்பந்தம் அது. 2 ஒப்பந்தம் போட்டோம். நம்ம அந்த ஒப்பந்தத்திற்கு பிறகு, கேரள அரசு அவங்க சைட் ஆஃப் ஒப்பந்தத்தை நிறைவேற்றி அதை வந்து தண்ணியை மக்கள் வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நாம 1958 போட்டோம், பயன்படுத்தி இருக்கணும், இத்தனை காலமாக பயன்படுத்தலை. அதனால் எங்களை பொறுத்தவரை ஜூன் 4க்கு பிறகு மோடி ஐயாவை சந்தித்து, ஏன்னா வந்து இது பிக் ப்ராஜெக்ட் இன்வெஸ்ட்மெண்ட், இது கிட்டத்தட்ட டிராஃப்ட் ப்ராஜெக்ட் காஸ்டே வந்து 10,000 கோடி ரூபாய் நோக்கி செல்லும். அதனால் இது பாரத பிரதமரோடு சந்தித்து இந்த பகுதியினுடைய நீலகிரி ஐயா முருகன் அவங்க இருக்கிறாங்க, திருப்பூர் முருகானந்தன் இருக்கிறாங்க, எல்லோரையும் அழைத்து சென்று அமர்ந்து இதற்காக முதல் அப்ரூவல் வாங்கணும், திரும்ப அதை உயிர்ப்பிக்கணும். அதனால தான் 500 நாட்கள் கேட்டிருக்கின்றோம். 100 வாக்குறுதி 500 நாட்கள் என்று இதை உறுதியாக செயல்படுத்தி ஆகணும்னா, இல்லாட்டி நீங்கள் பார்க்குறீங்க. ஏன்னா நிறைய பேர் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏசி ரூம்ல உட்காந்து இது பண்ண முடியாது அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. சூலூரில் கிராம பகுதிக்கு யார் என் கூட பல இடத்துல வந்தீங்கன்னா கூட உங்களுக்கு தெரியும், இன்னும் 5 ஆண்டுகளில் மக்கள் இந்த கிராமத்தில் வாழ முடியாது. காரணம், ஏரி குளக்கூட்டம் எல்லாம் ஃபுல்லாக வத்தி போய் கிடக்குது. இந்த ஆனைமலை நல்லாறு தான் இதற்கு ஒரு தீர்வு. தண்ணியை கொண்டு வந்து 8.5 TMC தண்ணியை கொண்டு வரணும், குளத்தையெல்லாம் நப்பணும். நிலத்தடி நீர் இன்னைக்கு 1000 அடியில் இருக்குது. குறிப்பாக இந்த பகுதியெல்லாம் பாருங்க, ரொம்ப வறட்சியில் இருக்குது. சீமக்கருவேலா மரம் அதிகமாக இருக்குது. காலையிலிருந்து பார்த்து கொண்டு வருகின்றோம். அதனால் 500 நாட்கள் கேட்டிருக்கின்றோம், 100 வாக்குறுதி சொல்லியிருக்கின்றோம், நிறைவேற்றி காட்டுகின்றோம்.
ஆனா ராகுல் காந்தி இங்க வந்தப்போ அந்த சாலை தடுப்புல ஜம்ப் பண்ணி போய் ஸ்வீட் வாங்கினாரு. ஒரு சாலை விதிகளை பின்பற்றாம அவர் போய்
அது கிளியர் டிராஃபிக் வயலேஷன் அண்ணா, it's clear traffic violation. அண்ணாமலைனா இன்னைக்கு கோயம்புத்தூர் காவல்துறையும் திமுகவும் கிளம்பி வருவாங்க. அண்ணாமலை வடை சாப்பிட்டானா, இப்படி சாப்பிட்டானா, லைட்டு போட்டிருக்கானா. ராகுல் காந்தி அவர்கள் செஞ்சது கிளியர் டிராஃபிக் வயலேஷன். அது வந்து யாருமே ஒரு சாதாரண மனிதன் அது ரூல்ஸை பின்பற்றணும்னு நினைக்கிறோம். அதுக்கு தான் ஜீப்ரா கிராசிங் போட்டிருக்கோம், அங்கே போய் வரணும். இவ்வளவு பாதுகாப்பு அடுக்கல் இருக்கக்கூடிய ஒரு மனிதர், ஒரு மூத்த அரசியல் தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் இப்படி ஏறி குதிச்சு போனாருன்னா அது என்ன மெசேஜ் கொடுக்குது, இளைஞர்களுக்கு என்ன கொடுக்குது? ஒரு பக்கம் இளைஞர்களை வீலிங் பண்ணாதீங்க, ஹெல்மெட் போடுங்க, ரேஷா ஓட்டாதீங்க, நெக்லிஜென்ட்டா ஓட்டாதீங்கன்னு சொல்றோம். இன்னொரு பக்கம் கிளியரா ஒரு டிராஃபிக் ரூலை வயலேட் பண்ணி ஒரு பேரிகேடை ஜம்ப் அடிச்சு போயிருக்கும் பொழுது அதை வந்து ஸ்டாலின் அவங்க கொண்டாடிட்டு இருக்காங்க. இதே அண்ணாமலைக்கு ஒரு நியாயம், ராகுல் காந்திக்கு ஒரு நியாயமா கோயம்புத்தூர் மாநகரத்தில் இது மக்கள் கேட்கறாங்க. அதனால் நிச்சயமாக அவருக்கு எந்த விதமான சட்ட நடவடிக்கை எடுக்கணுமோ அதை காவல்துறை எடுக்கணும். பனிஷ்மெண்ட், ஃபைனு அந்த மாதிரி தாங்க. பட் இருந்தாலும் பெரியவரோ சிறியவரோ ஒரு சட்டத்தை நிலைநாட்டும் பொழுது மட்டும்தான் எல்லோருக்கும் சட்டத்தின் மீது மரியாதை வரும்.
ராகுல் காந்தி வந்துட்டு போனதுக்கு அப்புறம் பாஜக பெரிய பயம் வந்துவிட்டதா ஸ்டாலின் பேசி.
ஸ்டாலினுக்கு தான் பயம் வந்திருக்கணும், எங்களுக்கு பயம் வரல. அவருக்கு பயம் வந்து நமக்கு எதுக்கு பயம் வரணும்? இதே ராகுல் காந்தி அவர்கள் வயநாட்டுக்கு போனாங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்த்து நிக்கிறாங்க, அங்கே பிஜேபி நிக்குது. இதே ராகுல் காந்தி அவங்க பார்டர் தாண்டி இந்த பக்கம் வந்தா கம்யூனிஸ்ட் கட்சியை நண்பருங்கிறாங்க. இதான் இந்தி கூட்டணியினுடைய நிலை. இன்னைக்கு பாருங்க, மு க ஸ்டாலின் அவரு மேல நம்பிக்கை இல்லாம ராகுல் காந்தி கூட்டிட்டு வர்றாரு. இப்படிதான் நான் பாக்குறேன். மு க ஸ்டாலின் அவர்களுக்கு அவரு மேல நம்பிக்கை இல்லை. சரி, கம்யூனிஸ்ட் கட்சி வேண்டாம், நாங்க அண்ணாமலையை தோற்கடிக்கணும், தேசிய ஜனநாயக கூட்டணியை தோற்கடிக்கணும், நாங்களே நிக்கிறோம். திமுக வந்துச்சு. நின்ன பிறகு திமுகவுக்கு தெரியும் அவர்களாலே தோற்கடிக்க முடியாதுன்னு. ராகுல் காந்தி அவங்கள கூட்டு பார்த்தாங்கன்னா நீங்க வாங்க, நாமெல்லாம் சேர்ந்து தோற்கடிக்கலாமான்னு. ஆனால் திரும்ப திரும்ப சொல்லுகின்றோம், கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை மக்களுடைய அன்பு மோடியின் மீது இருக்கிறது. 60% வாக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கிடைக்கும்.
பாம் ஆயில் வந்து.
ஆனா தொடர்ச்சியா இப்போ அந்த அதிமுக தலைவர்கள் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வந்து களத்திலேயே பிஜேபி இல்ல, பூத் ஏஜென்ட்டுக்கே ஆள் இல்ல, இவங்க சோசியல் மீடியால தான் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்கன்ற விமர்சனத்தை வச்சுக்கிட்டு இருக்காங்க. பட் இன்னொரு விமர்சனமும் என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்து பார்வையாளர்கள் வந்து இப்போ உங்களை மட்டுமே பர்டிகுலரா தாக்குறாங்க, பட் சென்ட்ரல்ல இருக்கக்கூடிய தலைவர்களை, அதாவது மோடியவோ அமித்ஷாவையோ தாக்கி பேசுறது இல்ல அப்படிங்கறத சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
ஆனா நான் இன்னைக்கு சொல்றேன்னே, நீங்க குறிச்சு வச்சுக்கங்க, நான் எங்கேயும் போக போறதில்லை. ஜூன் 4 என்ன ஒரு 50 நாள் இருக்கிறேன். ஜூன் 4 ரிசல்ட்டை கோயம்புத்தூர்ல பாருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் எல்லாம் வெளியே வந்தாச்செல்லாம், கிராமத்துல எல்லோரும் வெளியே வந்து கட்சியில் இணைஞ்சாச்சு. எல்லோரும் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தார்கள் என்று சொல்வதை விட மோடியின் பக்கம் வந்து விட்டார். கிராமப்புறத்துல குறிப்பாக சூலூர் பல்லடம் பகுதியாக இருக்கட்டும், எல்லா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊரில் இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள் எல்லாம் மோடியின் பக்கம் வந்தாச்சு, நமக்கு ஆதரவு கொடுத்தாச்சு, களத்துல வேலை செய்யறாங்க. அவங்க ஏசி ரூம்ல உட்கார்ந்துருக்காங்க. வெளியே வந்து எட்டி பார்த்தா தெரியும் அதிமுக நிலைமை என்னன்னு. ஏன்னா உண்மை தொண்டர்கள் எல்லாம் இது தேசிய தேர்தல், இது பிரதமருக்கான தேர்தல், பிரதம மந்திரி வேட்பாளரே இல்லாம இத்தனை நாளா ஓட்டிட்டு இருக்காங்க. நாளைக்கு பிரச்சாரம் முடிய போகுது, இன்னும் பிரதம மந்திரி வேட்பாளரே இல்லை. அதனால் களத்துல பாத்தீங்கன்னா முழுமையாக அதிமுகவினுடைய வாக்கு எல்லாம் வெளியே வந்துருச்சுங்கன்னா இது ஒரு பக்கம். இரண்டாவது பக்கம் அதிமுக ஒரு மாய உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. edappadi palanisamy அண்ணனாக இருக்கட்டும், மூத்த தலைவர்களாக இருக்கட்டும், மாய உலகத்தில் 1980-90 பாரதிய ஜனதா கட்சியினுடைய பலத்தை எல்லா இடத்துலையும் பாக்குறீங்க. நான் பாரதிய ஜனதா கட்சி பலம் என்று சொல்வதை விட அன்புக்குரிய நம்முடைய கூட்டணி தலைவர்கள் எல்லாம் களத்துல அவங்க வேட்பாளர் நிக்கிற மாதிரி, செல்லமுத்தையாக்கு நான் அவங்க கட்சி வேட்பாளர் மாதிரி, அமமுகக்கு நான் அவங்க வேட்பாளர் மாதிரி எல்லாரும் களத்துல நிக்கிறாங்க. அதனால் என்ன காட்டுதுனாங்க, ஒரு கிராமம் ஒரு நகரம் எல்லா இடத்துலையும் பாருங்க பாரதிய ஜனதா கட்சி நடுநிலை வாக்கு தீர்மானிக்குங்கண்ணா. கட்சி வாக்கு இம்பார்ட்டன்ட் தான், கட்சி முக்கியம் தான். நடுநிலை வாக்காளர்கள் எந்த பக்கம் போறாங்க? இன்னைக்கு நடுநிலை வாக்காளர்கள்லாம் 100% பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம், மோடி ஐயாவின் பக்கம் வந்துட்டாங்க. அதனால அதிகமா அதை பத்தி நான் பேசுறதை விட, நான் ஒண்ணு பேசி அவங்க ஒண்ணு பேசி நான் ஒண்ணு பேசுறதை விட நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம் மக்கள் யார் பக்கம் இருக்கிறாங்கன்னு. ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட்டை பார்த்தா இங்கதான் இருக்க போறேன். நீங்க கேள்வி கேட்கத்தானே போறீங்க. இத்தனை நாளா நான் பேசுனதுக்கெல்லாம் பதில் சொல்லித்தான் ஆகணும். ஜூன் 4ஆம் தேதி நீங்க பாருங்க, கள நிலவரம் எப்படி இருக்குன்னு பாருங்க. மிகப்பெரிய வெற்றி பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி கிடைக்கும்.